Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வயிற்றை நல்லா க்ளீன் பண்ணக்கூடிய, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய சூப்பரான Intake herbal oil தான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். உடம்பில் உள்ள ஹீட்டு எல்லாம் குறைஞ்சிரும். எப்பேற்பட்ட ஸ்கின் அலர்ஜி இருந்தாலும் சரியாகிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம்.
தேவையான இன்க்ரீடியண்ட்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கால் கைப்பிடி அளவு குப்பைமேனி கீரையை நல்லா ஆஞ்சிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இருபத்தஞ்சி எம்எல் விளக்கெண்ணெய், பதினஞ்சு எம்எல் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி கப்பில் க்ளீன் பண்ண குப்பைமேனி கீரையை சேர்த்துட்டு குருணையாக நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா குருணையாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு ஆயிலோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். நம்ம ஃபில்டர் பண்ணும்போது கப்பிகள் எதுவும் தங்காமல் நல்லா ஃபைனாக நமக்கு கிடைக்கும் ஆயிலு. இப்போ ஒரு இண்டக்ஷன் அடுப்பில் ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். மிதமான தீயிலே எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக அனலை வச்சுட்டோன்னா டக்குன்னு கரிஞ்சிரும், எசன்ஸ் கிடைக்காம போயிடும். ரெண்டு ஸ்பூன் அளவு எனக்கு கிடச்சிருக்கு, கால் கைப்பிடி அளவுக்கு. இப்போ எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக சூடாக பபுள்ஸ் நிறையா இது போல் ஃபார்ம் ஆகிடும். இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கி இது போல் நல்லா கிறிஸ்பியாக ஆகணும் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியண்ட்டு. இதுதான் நமக்கு கரெக்டான ரேஷியோ. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட்டான ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆகிருச்சு. நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான வாட்டர் நீங்கள் சுடு தண்ணி குடிச்சிட்டாலே உங்களுக்கு சூப்பராக காலையில் நல்லா ஃப்ரீயாக மோஷனும் போகும், உடம்புல உள்ள ஹீட்டும் நல்லா குறைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு ஹீட்னால தான் முடியே கொட்டும். இதை குடிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்விதமான ஸ்கின் அலர்ஜியும் உங்களுக்கு வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து சேரும். மீண்டும் இது போல் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.